குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு வைகாசி மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 17/5/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 5:54. திதி காலை 10:55 வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இரவு 11:03 வரை பூரம், பின்பு உத்திரம். நாம யோகம் காலை 10:28 வரை வியாகத்தம், பின்பு ஹர்ஷணம். கரணம் இரவு 11:54 வரை தைத்துளம், பின்பு கரசை. அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் பகல் 10:30 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணியிலிருந்து 4:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 12 மணி முதல் 12 மணி முதல் 1:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. வாரசூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்ராடம் திருவோணம். இன்றைய தினம் நவமி திதி. நவமி இன்னைக்கு காலையில 10:56 முதல் நாளை 12:53 வரை இருக்கு. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை. மகாலட்சுமி வழிபாடு செய்வது மிக சிறப்பு. இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நெல்லிக்கனி ஒன்று எடுத்து சாப்பிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா தானம் பண்ணிட்டு போங்க. அதுவும் செய்ய முடியலன்னா மொச்சை பயிறு சுண்டல் பண்ணி போற வழியில ஒரு 6 பேருக்காவது கொடுத்துட்டு போங்க. அருகம்பில் எடுத்து பேக்கெட்ல வச்சுக்கோங்க. எதுக்கு மொச்சை பயிறுனா வெள்ளிக்கிழமை அப்படின்னா சுக்கிரன் என்ற அர்த்தம். சுக்கிரனுக்கு ரொம்ப பிடித்தது வெள்ளை நிறத்தில் ஆனது. இல்லை எனக்கு அது கூட செய்ய முடியல அப்படின்னு சொன்னா கல்கண்டு வாங்கி நல்லா தூள் பண்ணிட்டு அது கூட கொஞ்சோண்டு அரிசி மாவு கலந்து மரத்தை சுத்தி போட்டுட்டு போங்க. இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரி, கோச்சாரத்தை பார்த்துட்டு 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு நாளும் எந்தெந்த கிழமையில் எந்த கலர் ஆடை அணியலாம் தினந்தோறும் நம்ம சொல்றோம். இருந்தாலும் ஒரு சிலது அதிர்ஷ்டம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை பத்தி சொல்ல போறேன். இப்ப நம்ம கோச்சாரத்தை பார்த்துடலாம். ரிஷப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் குரு பகவானும், மிதுனத்தில் மாந்தி பகவான், சிம்மத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் அங்காரகனும் ராகு பகவான், மேஷத்தில் புத பகவானும் சுக்கிர பகவான். நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது நம்ம தினந்தோறும் அதை பத்தி நம்ம சொல்லிட்டு தான் வரோம், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இது வாழ்நாள் முழுதும் செய்யக்கூடியது. 12 ராசிக்காரர்களுக்கும் லக்கி கலர், வண்ணங்களுக்கும் எண்ணங்களுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. நிறைய பேர் நினைக்கலாம், ஒரு சில பேர் வெள்ளை, இப்போ வெண்பட்டோ வெள்ளை கலரோ இந்த மாதிரி அணியும் போது பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு அந்த மனசுல ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். அதனாலதான் வண்ணங்களுக்கும் எண்ணங்களுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. அதே மாதிரி வண்ணங்களுக்கும் அதிர்ஷ்டத்திற்கும் தொடர்பு உண்டு. அதனால்தான் காலையில ராசி பலன் சொல்லும் போது அன்றைக்கு அணிய வேண்டிய நிறத்தையும் ஆடைகளின் நிறத்தையும் சொல்லிட்டு இருக்க. எந்த கிழமைகளில் என்ன கலர் ஆடை அணியலாம், எந்த ராசிக்காரர்களுக்கு என்ன கலர் அதிர்ஷ்டத்தை தரும், நிறமும் அதிர்ஷ்டமும் வண்ணங்களின் அதிர்ஷ்டமும். அதாவது ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரை இருக்கின்ற இந்த கோள்களின் ஆதிக்கத்திற்கு ஏற்ப ஆடை அணிய வேண்டும் என்று சொல்லிட்டு வரேன். இந்த மாதிரி சொல்லிட்டு வருகின்ற இந்த காலகட்டத்துல ஒவ்வொருவருக்கும் உரிய அதிர்ஷ்ட நிறமானது அவர்களின் பிறந்த தேதியை பொறுத்து மாறும் என்றாலும், ஏன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கிழமையில பிறந்திருப்பாங்க, ஒவ்வொரு ராசி நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க. இருந்தாலும் 7 நாட்களுக்கு உரிய இந்த 7 நிறங்களும் அனைவரும் அணிவதற்கு ஏற்றதாக இருக்கும். 7 நாட்களுக்கு 7 நிறம், எந்த நாட்களில் என்ன கலர். இன்றைய தினம் ஒரு 3 கிழமையை பத்தி சொல்றேன். இப்போ ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு வந்தால் அது சூரியனுடைய ஒரு நாள்.
சிவபெருமானுடைய ஒரு நாள். ஞாயிறு என்றால் சிவப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இப்ப சூரியன் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு ஆரஞ்சு கலர்ல வரும், நீங்க பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி மறையும் போது பார்த்தீங்கன்னா ஒரு இளமஞ்சள் நிறத்தில் அது மறைகின்ற ஒரு ஆரஞ்சும் மஞ்சளும் கலந்து. அதனால இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அன்று சிவப்பு, இளமஞ்சள், அப்படி இல்லைன்னா ஆரஞ்சு நிறம் அணியலாம். எல்லாருமே, எல்லோருக்கும் இது பொறுத்தது. இது பிறந்த தேதியை பொறுத்து மாறும் என்றாலும் 7 நாட்களுக்கு உரிய இந்த 7 நிறங்களும் அனைவரும் அணிவதற்கு ஏற்றது. திருப்பியே ஒரு முறை சொல்லிடுறேன். இப்போ டெய்லி நம்ம ராசி பலன்ல சொல்லிட்டு இருக்கோம், அது வேற. இது ஞாயிற்றுக்கிழமையில் எல்லோரும் பொதுவாக அணிகின்ற ஒரு ஆடை, நிறம் எல்லாமே இது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிவப்பு, இளமஞ்சள் மற்றும் ஆரஞ்சு. திங்கட்கிழமையில பார்த்தீங்கன்னா வெண்மை நிறம், இளம் ஊதா நிறம் சுபத்தை தரும் அன்றைய கிழமையில. சரி, நாளைய தினம் இன்னும் 2 கிழமையை பத்தி சொல்ற. இப்பொழுது நம்ம ராசி பலனுக்குள்ள போகலாம். 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, மேஷ ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. நீண்ட நாள் ஆசைகள்லாம் நிறைவேறும். அதே மாதிரி அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். உறவினர்கள் வழியில மதிப்பு மரியாதை ஏற்படும். வியாபாரத்தில் புதிய நபர்களின் அறிமுகம் இருக்கும். கலைத்துறையில் சில பேருக்கு ஆர்வம் அதிகமாகும். இன்றைய நாள் சந்தோஷமும் இருக்கும். சிறு சிறு வேலை செய்பவர்கள், சிறு தொழில் குறுந்தொழில் செய்பவர்களுக்கு இன்றைய தினம் மாலை வரை கொஞ்சம் சிரமமா இருக்கும். அதன் பிறகு நன்றாக இருக்கும். பணவரவும் நன்றாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எதை செய்தாலும் ஆர்வத்தோடு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, தடையாக இருந்தவர்களெல்லாம் விலகிச் செல்வார்கள். ஜென்ம குரு ஓடிட்டு இருக்கு, அதை பத்தி பயப்படாதீங்க. வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மூக்கடலை சுண்டல் பண்ணி தானம் பண்ணுங்க. உடலில் இருந்து வந்த சில பிரச்சனைகள்லாம் விலகும். அதே போல நண்பர்கள் வழியில ஆதரவு கிடைக்கும். புதிய வேலைக்கான வாய்ப்புகள் சாதகமாக அமையும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உறவினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். பங்குதாரர்களின் ஒத்துழைப்பு, அதாவது கூட்டு தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கின்ற ஒரு தருணம். மனதளவில் தெளிவு ஏற்படும். இன்றைய நாள் மனம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். ரோகிணி நட்சத்திரக்கார கருத்து வேறுபாடுகள் விலகும். மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, விளையாட்டு தொடர்பான விஷயத்தில் ஆர்வங்கள் ஏற்படும். பிரபலமானவர்களின் ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கும். வண்டி வாகனங்களை பழுது செய்வீங்க. பழுது பார்த்து அதை ரிப்பேர் செய்யக்கூடிய ஒரு தருணம், செலவு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு. உறவினர்களிடத்தில் பொறுமை தேவை. பேசும்போது நிதானத்தை காட்டுங்க. தாயாரின் ஆரோக்கியத்தை பாருங்க. அதே மாதிரி எதிர்பாராத தனவரவு இன்னைக்கு இருக்கும். வியாபாரம் சார்ந்த வேலையில மேன்மை ஏற்படும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை ஏற்படும். இன்றைய நாள் தனம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். திருவாதிரை நட்சத்திர பொறுமை தேவை. புனர்பூச நட்சத்திரக்கார் தன்னம்பிக்கை பிறக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே நல்லா புரிதல் ஏற்படும். தடைப்பட்ட சில வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைகின்ற ஒரு நாள். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் சாதகமாக அமையும். சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு எடுக்கின்ற ஒரு தருணம். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகளால் மாற்றங்கள் உண்டாகும். இன்றைய நாள் எதை செய்தாலும் தன்னம்பிக்கையோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் உண்டாகின்ற ஒரு தருணம்.
இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிந்தனையின் போக்கில் கவனம் தேவை. குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். எதிலும் ஒரு தாழ்வு மனப்பான்மை இன்றி செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். உங்களிடம் வேலை செய்பவர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். தற்பெருமை பேசாதீங்க. உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். அதாவது எதுவும் ரொம்ப அதீதமா பேச வேண்டாம், கொஞ்சம் நிதானத்தை காட்டினால் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் இன்னைக்கு சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிசய மேற்கு திசை, அதிசய எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் நிதானத்தோடு இன்னைக்கு இருங்க. பூரம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு இன்னைக்கு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லுங்கள். ஆடம்பர பொருட்களால் சேமிப்பெல்லாம் குறையும். உறவினர்கள் வழியில அலைச்சல்கள் ஏற்படும். வெளி உணவுகளை குறைத்து கொள்வது நல்லது. வேலை ஆட்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த தடைகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். இன்றைய நாள் போட்டிகளும் இருக்கும். அதே சமயத்தில் ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. எதிர்பாராத தன வரவெல்லாம் இருக்கும். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் மேம்படக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் குழப்பங்கள்லாம் விலகும். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வீட்டில் சின்ன சின்ன மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு தருணம். புதிய தொழில் சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் அமையும். திட்டமிட்ட காரியங்கள்லாம் நிறைவேறும். சேமிப்பு தொடர்பான செயல்பாட்டுல ஆர்வம் உண்டாகக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் பெருமை நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள்லாம் மேம்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் ஆர்வத்தோடு எதையும் செய்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாள். சுப செலவுகள் ஏற்படும். மனதளவில் எதையும் சமாளிக்கும் மனோ பக்குவம் ஏற்படும். பிள்ளைகளிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். சகோதரர்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். நெருக்கமானவர்கள் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. உயர் அதிகாரி அறிமுகம் ஏற்படும். சக ஊழியர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ளுவீங்க. முயற்சிகளில் இருந்து வந்த மறைமுக தடைகளை அறிவீங்க. இன்றைய நாள் செலவுகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிற ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனப்பக்குவம் ஏற்படும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகளெல்லாம் விலகக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். பாதியில நின்று போன வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க என்ற இதனை எதிர்பார்த்து சில தனவரவுகள்லாம் கிடைக்கும். வியாபாரம் தொடர்பான விஷயத்துல வேகத்தை விட விவேகத்தை காட்டுங்கள். உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். சில அனுபவங்கள் மூலம் மனதளவில் மாற்றங்கள் ஏற்படும். சமூக பணிகளில் மேன்மை ஏற்படும். சுபம் நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் மாலை வேலைக்கு பிறகு அது நல்லபடியாக நடக்கின்ற ஒரு தருணம் ஏற்படும். எதிலும் நிதானத்தை காட்டுங்க. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேகத்தை விட விவேகம் தேவை. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மையான ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, உங்களுடைய செயல்பாட்டுல ரொம்ப கவனம் தேவை, நிதானம் தேவை. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்படாமல் செய்யுங்கள். அரசு தொடர்பான காரியத்துல சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். உங்களுக்கு நெருக்கமானவர்களால் அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு. தனம் சார்ந்த உதவிகளை தடை தாமதம் ஏற்படும். வேகத்தோடு நடந்து கொள்ளாமல் விவேகத்தோடு நடந்து கொள்ளுங்கள். நல்ல மதிப்பை ஏற்படுத்தும். உயர் அதிகாரிகள் அனுசரித்து செல்லுங்கள். இன்றைய நாள் எதை செய்தாலும் நிதானத்தோடு செய்யுங்க. சந்திராசிரமம் இருக்கு. விநாயகப் பெருமானை வணங்கிட்டு போங்க. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. திருவோணம் நட்சத்திரக்காரர் தடை தாமதம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சுபமான ஒரு நாள்.
சுகமான ஒரு நாள். அதே மாதிரி கணவனா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் அவர்களுடைய வழியில அனுகூலம் ஏற்படும். புதிய நபர்களின் நட்பால் உற்சாகம் உண்டாகும். சகோதரர்களின் வழியில ஆதாயம் கிடைக்கும். விருப்பமான பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைகின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் மேம்படும். சக ஊழியர்கள் உதவியாக இருப்பார்கள். எதிர்பாரா சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல லாபங்கள் தரக்கூடிய ஒரு நாள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் தன வரவுகள் நன்றாக இருக்கும். தனம் தொடர்பான நெருக்கடிகள்லாம் குறையும். உறவினர்கள் வழியில மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. எதிர்பாராத சில உதவிகரம் சாதகமாக அமையும். பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் மதிப்பு மரியாதை கூடும். வியாபாரம் சார்ந்த விஷயத்துல ஒத்துழைப்பு அதிகரிக்கும். இன்றைய நாள் பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு சிறப்பை தரும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் குறையும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் சாதகமாக அமையும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.